அனைவருக்கும் வணக்கம். இது வந்து காலையும் இல்லாம மாலையும் இல்லாத மாதிரியான ஒரு நேரத்துல நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து அணுகிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இதை வந்து ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டிருக்கிறேன் அப்படின்னா, இந்த படைப்பு அப்படிதான் நமக்கு வந்து சொல்லுது. இந்த படைப்பு வந்து குறு நாவல் அப்படின்னு போட்டுட்டாங்க. அப்போ சிறுகதையிலையும் சேர முடியாது, நாவல்லையும் சேர முடியாது. நாவல் நம்ம தூய தமிழ்ல புதினம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீங்க புதினமாவும் பார்க்க முடியாம சிறுகதையாவும் பார்க்க முடியாம நடுவுல ஒரு வடிவம் வந்திருக்கு, அதுக்கு பேரு தான் வந்து குறுநாவல் அப்படின்னு சொல்லுவோம். இதை எழுதிய ஆசிரியர் எப்படிப்பட்டவர்னு சொன்னா, அவரை குழந்தைன்னு சொல்ல முடியாது, பெரியவங்களும் சொல்ல முடியாது. அந்த பதின் பருவத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் எழுதி இருக்கிறதுனால அவருடைய முதல் படைப்பே இப்படி அப்படியும் இல்லாம இப்படியும் இல்லாம இப்படி வந்துடுச்சோ அப்படின்னு நான் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த வகையில இது ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு தருணம். இந்த இடத்துல ரொம்ப சிரிச்ச முகத்தோட வந்து பேசுறேனே அப்படின்னு நீங்க யாரும் நம்பிடாதீங்க. வயிற்றுக்குள்ள அவ்வளோ ஒரு வயித்தெரிச்சலோட தான், நமக்கு இப்படி ஒரு பிள்ளை இல்லாம, சரி இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும்,
உங்களுக்கு ஒரு அம்மா இல்லைன்னு கூட நீங்க யோசிக்கணும்.
ரெண்டுத்துக்குமே வழி இல்லையே.
அப்ப நீங்க எழுதாம இருந்திருப்பீங்க.
ஆமா, ரெண்டுத்துக்குமே வழி இல்லாம இருக்கு இந்த நேரத்துல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இந்த தலைப்பு அப்படின்றது ஏற்கனவே ஆளுமைகள்லாம் சொன்னது போலதான் கடவுளை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல கடவுள் அப்படின்ற சொல் வந்து நம்ம எல்லாருடைய மனசையும் கொஞ்ச நேரம் ஆட்டி பார்த்த ஒரு சொல் தான். அதுல ஏன் தன்னை வந்து கடவுளாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் நினைச்சார் அப்படின்றதுக்கு அவரே ஒரு காரணத்தை சொல்றாரு. அந்த காரணத்தையும் இந்த நூல்ல வரக்கூடிய ஒரு உரையாடலையும் நான் வந்து பொருத்தி பாக்குறேன். இதுல ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க இல்லையா, கார்த்திக் அப்படின்ற ஒரு நபர் வந்துட்டு ஏதோ ஒரு விபத்தின் காரணமாக முழுமையாக எல்லாத்தையும் மறந்துட்டார் அப்படின்னு. இப்ப அந்த இடத்துல இருந்து அந்த நபர் பேசுவதாக ஒரு உரையாடல். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு நான் எங்க இருக்கிறேன், நான் யாருன்னே தெரியல, நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப பெரிய ஆன்மீக தேடல். அந்த இடத்துக்குள்ள இந்த கதை வந்து போகல, அது வேற இடம். அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, நான் யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர், எங்க அம்மா இருந்த வரைக்கும் நான் வந்துட்டு உயிரியல் ரீதியாக பிறந்த குழந்தைன்னு நினைச்சேன். ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா நான் இன்னைக்கு வேறையா நினைக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு ஒரு தலைவர் சொல்றாரு. ஆனா இந்த கதை என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படி எல்லாத்தையும் மறந்து இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் என்ன சொல்றான்னா, எனக்கு ஒரு அப்பா அம்மா இருந்தே ஆகணும், அவங்க இல்லாம நான் எப்படி இந்த பூமிக்கு வந்திருப்பேன் அப்படின்ற அந்த இடம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஒரு முக்கியமான இடம். இது ரொம்ப சாதாரணமான ஒரு பேச்சு தான். நம்ம எல்லாரையும் பார்க்கும்போது என்ன கேட்போம் முதல் கேள்வியா, பிள்ளைகளை பார்க்கும்போது உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு. ஆனா அதை இன்னைக்கு கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்திருக்கக்கூடிய சூழல் எந்த சூழல்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை அவர்கள் ஆதரவற்ற பள்ளிக்கூடத்தில இருந்தோ ஆதரவற்ற இல்லங்களில் இருந்தோ வரக்கூட நேரிடும். அப்ப அந்த மாதிரியான பிள்ளைகள் கிட்ட உங்க அப்பா யாரு அம்மா யாருன்னு கேட்கறதே ஒரு பெரிய வன்முறை அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கக்கூடிய இன்னைக்கு சமூகத்துல இந்த கதையில வரக்கூடிய உரையாடல் அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலோட ரொம்ப தொடர்புடையதா இருக்கு. அதுக்காக நான் முதல்ல பாராட்டு சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த கதையை சொல்லும் பொழுது ஆதவன் அவர்கள் சொல்லும் பொழுது அந்த நந்தினியை ஒட்டி இந்த கதை வந்து நகர்கின்றது. அந்த பெண் கொலை செய்யப்பட்டதுனாலதான் அந்த தன்னை வந்து கடவுளாக பிரகடனப்படுத்திக்கிட்டார் இல்லையா, அவர் வந்துட்டு இந்த இளைஞனை வந்து கொல்லணும் அப்படின்னு நினைக்கிறார். என்னடா ஒரு 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுக்குள்ள இப்படி ஒரு உணர்ச்சி ஏற்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய தாயாரே இங்க வந்து சொல்லிட்டாங்க. இந்த 3வது 4வது படிக்கும்போது அம்மா நான் உங்களையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிச்சு இல்லையா அந்த குழந்தை. அப்ப அந்த இடத்துல இருந்துதான் ஒரு மனைவி இறந்துட்டா அந்த கணவனுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அப்படின்றத நான் அந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிறேன். நான் கதையை வந்து சொல்லலை, எப்பவுமே குழப்பமா பேசுறது அப்படின்றது என்னுடைய ஒரு மனநிலைன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே அவங்க எல்லாம் கதையை சொல்லிவிட்டதுனால நான் அதுல இருந்து எடுக்கிறேன். இப்போ இதுல மையமான புள்ளி எது அப்படின்னா நந்தினி தான். அவளை வச்சுதான் அவளுடைய கொலைக்கு காரணத்தை தேடும் பொழுதுதான் அதற்கு பழிவாங்கும் நிலைப்பாடாதான் இந்த வந்து கதை வந்து வளருது. அப்படி வருகின்ற பொழுது ஏன் ஒரு 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் இப்படி தன்னுடைய மனைவியை கொன்னவனை இப்படி பழி வாங்கணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு ஒண்ணு எடுத்துக்கலாம். அடுத்ததாக தன்னுடைய தாயாரையே வந்துட்டு அந்த அன்பின் மிகுதியால கல்யாணம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, ஒருவேளை அந்த இடத்துல இருந்து இப்படி ஒரு பழி செய்யணும், பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னு தோணுச்சோ அப்படின்னு இங்க வந்ததுக்கு அப்புறமா நான் யோசிச்சேன். அடுத்தது வந்து பார்க்கும் பொழுது ஆதவன் அவர்கள் குறிப்பிட்டது போல வயசுக்கு மீறியதான சில காட்சிகள், காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காட்சி. இன்னைக்கு கூட நீங்க எழுதி வச்சுக்கலாம், இந்த உலகம் இன்னைக்கு வரைக்கும் அழியாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான். அந்த காரணத்திற்கு பெயர் காதல் மட்டும்தான். காதலுக்காக எத்தனையோ பேர் உயிர் தியாகம் பண்றாங்க இல்லையா, அவங்க எல்லாம் உயிர் தியாகம் அந்த மாதிரி உயிர் தியாகம் பண்ற அளவுக்கு காதல் வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த உலகத்துல நிலைச்சிருக்கு. அதனால தான் இந்த உலகம் நிலைச்சிருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இதுல சில காட்சியை வந்து ஆசிரியர் காட்டுறாரு. நான் அதை அப்படியே படிச்சே காட்டிடலான்னு இருக்கேன். என்னன்னா, அந்த அனாபியா அப்படின்ற ஒரு பெண்ணோட அவளை பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் லவ், ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்படின்னு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த முதல் முத்தம், அந்த மாதிரி அவளை பார்த்த அந்த நொடிகள்ல இருந்து இவனுக்குள்ள ஏதோ ஒண்ணு பூ பூத்துக்கிட்டே இருக்கு. முட்கள்ல கூட பூ பூக்கும் அப்படின்னா அதுக்கு பேர் தான் காதல். இப்போ இந்த அந்த இளைஞர் எல்லாத்தையும் மறந்துட்டாருன்னு சொன்னார் இல்லையா, அந்த இளைஞர் இந்த பெண்ணை பாக்குறாரு, அனாபியாவை. இந்த கார்த்திக் வந்து பாக்குறான். அப்ப பார்க்கும்பொழுது அவனுக்குள்ள ஏற்படக்கூடிய உணர்வுகளை சொல்றாரு. அவங்க எல்லாரும் ஒரு கார்ல வந்து பயணம் பண்றாங்க. அப்படி பயணம் பண்ணும்பொழுது இந்த அனாபியாவுக்கு வந்துட்டு தூக்கமா வருது இரவு. அதனால அவ என்ன பண்றான்னா தூங்குறா. அப்போ அணுவிற்கு தூக்கம் வந்தது, அமர்ந்தபடி தூங்கி கொண்டிருந்தாள். கார்த்திக்கு தூக்கம் வந்தாலும் அவளுக்காகவே தூங்க மறுக்கிறான். இதை மட்டும் ஆண்கள் கடைசி வரைக்கும் தொடர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைவர்ஸ் வராது. ஏன்னா நீங்க ஆரம்பத்துல தன்னுடைய காதலிக்காக இவ்வளவு மெனக்கெடல் பண்றீங்க இல்லையா, கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் அதை மிஸ் பண்றீங்கன்றது எனக்கு தெரியல. அதனால இன்னைக்கு மனமுறிவு ஏற்படக்கூடிய அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில இருந்து நான் பேசுறதா நீங்க எடுத்துக்கோங்க. அப்போ அவன் தூங்க மறுக்கிறான். அவள் அருகில் இருந்த பெரிய லக்கேஜ் மேல் தலை சாய்ந்து படுத்தாள். பின்னாத முடிகள், 9ஆம் வகுப்பு படிக்கிற பையனுக்கு பின்னாத முடிகள் உதட்டை தொட சுயநினைவின்றி கால்கள் நீட்ட, அவளின் மூச்சு காற்று அவனிடம் பேச, அவளின் ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் ரசித்தான். அவளை அசையும் சிலை என்று நினைத்து கொண்டான். அதனால நம்ம தான் இன்னைக்கு நினைச்சு வச்சிருக்கோம் என்னன்னா, ஒரு வயசுக்கு மேலதான் காதல் வரும். இல்ல, சங்க இலக்கியத்துல ஒரே ஒரு பாட்டு, அவங்க அம்மா வந்துட்டு அந்த பொண்ணை கடுமையா கூட பேசல, ஒரு அறிவுரைய கொடுக்குறாங்க. என்னன்னா, அம்மா உனக்கு உடலியல் மாற்றம் வருது, நீ இனிமேல் வெளியில போகாத. அன்னைக்கு காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான ஆடை அப்படின்றதுக்கு ஒரு சின்ன இது சொல்றேன் உதாரணம். இந்த இலை தழையெல்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் கட்டி ஆடையா உடுத்தி இருக்கிறாங்க. அப்போ நீ இந்த மாதிரி இருக்கிற, இந்த இலை தழை ஆடையோட இருக்கிற, உன்னுடைய உடல்ல வந்து ஒரு மாற்றம் வருது, பதின் பருவத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்கிறா, அந்த மாற்றம் வருது, அதனால நீ வெளியில போகாதம்மா, வீட்லயே இரு. ஏன்னா அன்னைக்கெல்லாம் அந்த மோகினி பிசாசு கன்னி தெய்வங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து புடிச்சுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதனால நீ வெளியில போகாதம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ என்ன நினைச்சுக்கிட்டான்னா, நாம சைட் அடிக்கிறதுக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு போல இருக்கு, நம்ம காதல் அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு போல இருக்குன்னு நினைச்சு உடனடியாக அந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டாலாம். இலக்கியத்துல அந்த செயல்பாட்டுக்கு என்ன பேருன்னா உடன்போக்குன்னு பேரு. இன்னைக்கு நம்ம அதை எப்படி பயன்படுத்துறோம்னா ஓடுகாலின்னு பயன்படுத்துறோம். எப்படி இருக்கு பாருங்களேன். அப்போ உடன்போக்கு, அவனுடைய மனமும் இவளுடைய மனமும் ஒத்து போய் போகின்ற அந்த போக்குக்கு பேர் தான் உடன்போக்கு. அப்படி அவ போயிட்டா. அதைத்தான் அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, நான் இவ உடலியல் மாற்றம் வருதேன்னு பேசினா அவனா அவ தன்னுடைய களவு, களவுனா காதல், காதல் தெரிஞ்சு போச்சே அப்படின்றதுக்காக அவ போயிட்டா. அப்ப அவளுடைய வயசு என்னவா இருக்கும் அப்படின்றது உங்களுடைய கற்பனைக்கு விட்டுடுறேன். அதனால நம்ம பிள்ளைகள் இன்னும் குழந்தைங்க தான் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் இல்லையா, ஒரு தாயாக.
இன்னைக்கு கூட நான் ஊட்டி விடணும் அப்படின்னு போவேன், கல்லூரி படிக்கிறான் அவன், வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு போவான், ஏ என்னடா அப்படின்னு சொல்லி நான் ஊட்டி விட போவேன். அப்போ நமக்கு வந்துட்டு நம்முடைய பிள்ளைகள் இன்னும் பிள்ளைகளாகவே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய உடலுக்குள் ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றம் தான் இந்த காட்சி வருவதற்கான காரணம். அந்த இடம் ரொம்ப அழகா இருந்தது. ஏன்னா காதலை மீறி ஒரு விஷயத்த நம்மளால பார்க்கவே முடியாதுங்க. நீங்க விலங்குகளை வச்சு கூட படம் எடுங்களேன், அந்த ஆண் குரங்குக்கும் பெண் குரங்குக்கும் ஒரு காதல் வரும். டைனோசாரை வச்சு ஒரு படம் எடுங்க, ஆண் டைனோசாருக்கும் பெண் டைனோசாருக்கும் ஒரு காதல் வரும். இப்படித்தான் நம்முடைய அந்த ரொம்ப பழமையான ஒரு நிலைப்பாடுல இருந்து நம்ம பாக்குறோம். சரி, இப்படி போகக்கூடிய இந்த கதைகள்ல கடவுள்னு தன்னை பிரகடனப்படுத்திக்கிட்டவரு அந்த கொலை முயற்சிக்கு போறார் இல்லையா, அந்த இடம் ரொம்ப முக்கியமான ஒரு இடமா பாக்குறேன். அப்படி பார்த்ததுக்கு அப்புறமா அதுல இருந்து அந்த கடவுள் வந்து மனம் மாறுவதாக ஒரு இடம் வருது. அந்த இடத்துல நான் அந்த பழி உணர்ச்சி, காதல் உணர்ச்சி இருக்கக்கூடிய பதின் பருவத்துல இருந்து பாக்குறேன் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் அந்த வயசு எல்லாம் தாண்டி ஒரு சின்ன குழந்தை, ஒரு 3 வயசு 4 வயசு இருக்கக்கூடிய குழந்தை என்ன நினைக்குமோ அதனுடைய பிரதிபலிப்பாக நான் அந்த இடத்த பாக்குறேன். அந்த கடவுள் இப்படி தவறா ஒரு நபரை வந்து பிடிச்சிட்டாங்க, அதாவது எல்லாத்தையும் மறந்துட்டான்னு சொன்னேன் இல்லையா, அந்த நபரை வந்து பிடிச்சிட்டாங்க. அப்போ இந்த கடவுள் என்ன நினைக்கிறாருன்னா, நம்முடைய மனைவிய கொன்றவன் இவனுடைய அண்ணன் தான், அதனால இவனை கொன்னு நம்ம அந்த பழிய தீர்த்துக்கலாம் அப்படின்னு அந்த கடவுள் நினைக்கிறான். கடைசி வரைக்கும் அந்த கடவுளுக்கு பேர் சொல்லல. ஒருவேளை அந்த கடவுளினுடைய பேர் ஏதாவது ஒரு அரசியல் தலைவர்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நானும் பொறுப்பு இல்லை, ஆசிரியரும் பொறுப்பு இல்லை. அதனால இப்போ இந்த கடவுள் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பழி தீர்த்துக்குவோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த கடவுளுக்குள்ள ஒரு மனமாற்றம் வருகின்றது. இதைத்தாங்க கலையினுடைய அடிநாதமா நம்ம பாக்குறோம். ஒரு கலை என்ன செய்ய முடியும், ஒரு படைப்பு என்ன செய்ய முடியும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வள்ளுவர் கோட்டத்தினுடைய வாசல்ல போய் நின்று நீட் தேர்வு வேண்டாம், நீட் தேர்வு ஒழிக அப்படின்னு பேசுறோம் இல்லையா, அந்த மாதிரி பேசுறதுனால என்ன மாற்றம் நடந்துட போகுது அப்படின்னு நானே நிறைய நேரம் கேட்டிருக்கேன். ஆனால் அப்படிப்பட்ட தொடர்ச்சியான சங்கிலி மாற்றத்தால தான் எத்தனையோ சட்டங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்றது உண்மை. அந்த மாதிரி இங்க இந்த ஆசிரியர் என்ன பண்றாருன்னா, அந்த கடவுளினுடைய மன மாற்றத்தை கொண்டு வர்றாரு. அப்போ ஒரு கலை என்பது, ஒரு படைப்பு என்பது உங்களுக்குள்ள அந்த மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும். சும்மா அப்படி ஆடம்பரமா எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரம்மாண்டம். ஆதவன் அவர்கள் ரொம்ப அழகா குறிப்பிட்டார், இந்த வயசுக்குள்ள நம்ம ஒரு சாகச நிகழ்ச்சிகளை வந்து நம்ம ரசிப்போம் அப்படின்னு. அதனால அந்த மாதிரியான சாகசத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்றத கடைசி அத்தியாயத்துல நம்ம பாக்குறோம். மொத்தம் 3 அத்தியாயம் தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய வேகமான சூழல்ல எடுத்தா படிக்காம வைக்க முடியாது அப்படின்ற ஒரு மனநிலையோட தான் இந்த குறுநாவல் வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பாக இதை உளவியலோடும் சாகசத்தோடையும் முக்கியமா காதலோடையும் படைச்சிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும் சொல்லிக்கிறேன். கடைசியா இதுல வந்து சமர்ப்பணம் அப்படின்னு கொடுக்கும் பொழுது இளைஞர்களுக்காக சமர்ப்பிச்சிருக்காரு, அவங்களுக்காக இதை வந்து அர்ப்பணம் பண்ணியிருக்காரு. அப்படி எழுதும்போது இளைஞர்கள் அப்படின்னு எழுதியிருந்தா ஒன்றும் பெருசு இல்லை, பெரிய கனவுகளோடும் நிறைய எதிர்ப்புகளை புறக்கணித்து விட்டு கலைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சமர்ப்பணம். இத அவருக்கும் நான் பொருத்தி பார்க்கிறேன். இப்படி பல்வேறு ஒரு உணர்வு அலைகளை ஏற்படுத்திய இந்த நாவலை, குறுநாவலை நீங்க எல்லாரும் வாசிச்சு அந்த ஆசிரியருடைய அடுத்தடுத்த செயல்பாடுகளுக்கு உங்களுடைய கருத்தாக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசையோட கேட்டுக்கிறேன். இப்படி இந்த கருத்துக்களை பதிவு செய்வதற்காக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், குறிப்பாக வைத்தறிச்சலோட அவருடைய தாயார் அவர்களுக்கும் மிகுந்த நன்றி, மகிழ்ச்சி.